மத்திய அரசின் இலவச மருத்துவ காப்பீடை பெறுவது எப்படி என பார்க்கவிருக்கிறோம். மிக முக்கியமான பதிவு. உங்களுடைய வீட்டில் உறவினர்கள் யாராவது எழுபது வயதிற்கு மேல் உங்களுடைய தாய் தந்தையரோ அல்லது உறவினரோ இருந்தால் இந்த தகவலை நிச்சயம் சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு மருத்துவ காப்பீடு இன்றே எடுத்து விடுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திடீரென நீங்கள் மருத்துவமனை போனீங்கன்னா அவங்க பணம் கேட்பாங்க. பணம் கேட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே ஓடி போய் எங்கே கடன் வாங்குவீங்க? இருக்கிற பணத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தால் பரவாயில்ல, பணம் இல்லைன்னா பதட்டம் அதிகமாயிடும், மருத்துவ சிகிச்சை கேள்விக்குறியாயிடும். அதனால் நீங்கள் தயவு செய்து ஒரு மருத்துவ காப்பீடை எடுத்து விடுங்கள். தனியார் நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா நிறைய பணம் கேட்பாங்க. அவங்க கேட்குறதே முதல்ல வயசு என்னன்னு கேட்பாங்க. இருபது, முப்பது, நாற்பது, நாற்பது வயசுக்கு மேலே போனால், ஐம்பது வயசுக்கு மேலே போனால் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அறுபது வயசுக்கு மேலே போனால் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, எழுபது வயசுக்கு மேலே போனால் பணம் அதிகமாக கேட்பார்கள். ஆனால் உங்களுக்கு அரசு தரப்பில் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆண்டுக்கு இலவசமாக காப்பீடு தராங்க. அதை ஏன் நீங்கள் விடணும்? தயவு செய்து அந்த காப்பீடை எப்படி பெறுவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எழுபது வயது மேற்பட்டவர்களுக்கு சிகிச்சை இலவசம். முதல்ல இந்த காப்பீடின் பெயர் என்ன தெரியுமா? ஆயுஷ்மன் பாரத் சுகாதார காப்பீடு திட்டம். அதாவது இதனுடைய ஒரிஜினல் பேர் சொல்றேன் பாருங்க, ஆயுஷ்மன் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது இன்டர்நெட்ல போய் தேடும்போது அப்படிங்கிறதுனால இந்த பெயரையும் சேர்த்து குறிப்பிட்டிருக்கோம். பெரும்பாலும் ஹிந்தியில தானே மத்திய அரசினுடைய திட்டத்துக்கெல்லாம் பெயரை வைக்கிறாங்க. ஏபி பிஎம்ஜேஏஒய் அப்படின்னு இருக்கும், நீங்க பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்று நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரு அவையும் அமர்ந்திருக்க ஜனாதிபதி அதாவது குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தினார். அதில் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. என்ன அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும், அந்த வார்த்தையை கவனிங்க, அனைவருக்கும் சிகிச்சை இலவசம் இந்த திட்டத்தின் கீழ். சரி, அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சரி சார், இப்போ எழுபது வயசு மேற்பட்டவங்க வெறும் அவங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு போனால் மட்டும் போதுமா? அவங்களுக்கு அந்த ஆதார் கார்டை பார்த்துட்டு எழுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சிகிச்சை கொடுத்துருவாங்களா? இல்லை முறைப்படி இந்த மருத்துவ காப்பீடை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டுமா என்று ஒரு கேள்வி எழலாம். இதுவரை அதற்கு பதில் இல்லை. ஒரு தெளிவு மத்திய சுகாதார அமைச்சகம் கிட்டிருந்து ஏதாவது அறிவிப்பு வரலாம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்வது சிறந்தது. அந்த அறிவிப்பு வரும் வரை நாம் காத்திருப்போம். சரி, அப்போ எழுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு இலவசம் அப்படின்னா உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். அப்ப எழுபது வயசுக்குள்ள இருக்கவங்க யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் தகுதி இதை அடைவதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏழை மக்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. யார் யாருடைய வருமானம் எப்படி இருக்கிறது என்று மத்திய அரசு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அதாவது ஏழை மக்கள் என்பவர்கள் யார் என்பதை கணக்கு வச்சிருக்காங்க. மொத்தம் பன்னெண்டு கோடி குடும்பங்கள் இந்தியாவில். அப்படின்னா சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடி பேர் அந்த குடும்பத்தில். ஒரு குடும்பத்தில் சுமார் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். சில பேர் குடும்பத்தில் நான்கு பேர், சில பேர் குடும்பத்தில் ஐந்து பேர். அப்படி பார்க்கும் பொழுது இத்தனை பயனாளிகள் இருக்கிறார்கள். சுமார் பன்னெண்டு கோடி குடும்பங்கள் இதில் பயனாளிகள். சரி, நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க, சார் இப்போ நான் வந்து ஏழை தான், என்கிட்ட பணம் இல்லை மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு, நான் இந்த காப்பீடை எப்படி பெறலாம், எவ்வளவு பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ செலவை இந்த காப்பீடை கொண்டு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு பணம் தேவையில்லை, ரொக்கம் இல்லாத காப்பீடு இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காப்பீடை நீங்கள் பெறுவதற்கு என்ன ஆவணங்கள் உங்களுக்கு கட்டாயம் அப்படின்னா, ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஏதாவது அரசாங்கம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஐடென்டிட்டி கார்டு, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ரேஷன் அட்டை வைத்திருப்பது சிறந்தது. அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு தெரியும். வருமான சான்றிதழ் இது கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் திடீர்னு ஒரு சில கேள்வி வரலாம், உங்களுக்கு எவ்வளோ வருமானம்னு சொல்லி நாங்கள் எப்படிங்க எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த சர்டிஃபிகேட் வச்சிருப்பது சிறந்தது. இது கட்டாயம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முகவரி அட்டை ஒன்று வச்சுக்கோங்க, உங்களோட வீட்டு அட்ரஸ்க்கான ப்ரூஃப் நீங்கள் வச்சுக்கோங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? ரெண்டு வகை இருக்குங்க நீங்கள் இந்த இன்சூரன்ஸை பெறுவதற்கு. அது என்ன வகை? ஒன்று ஆன்லைனில் பெறலாம், இன்னொன்று நேரில் சென்று பெறலாம். முதல்ல நாம் ஆன்லைன் பார்த்து விடுவோமா? ஆன்லைன் அட்ரஸ் வருது இல்லையா, இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஒருவேளை பென் பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னாலும் கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவை யூடியூப்பில் போடுவோம், தந்தி டிவியோட யூடியூப்பில். அதில் போய் நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ அல்லது குறித்தோ வைத்துக் கொள்ளலாம். சரியா? இப்போ இந்த முகவரிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை கிளிக் பண்ணணும்? முதல்ல உங்களோட பேர் ஏற்கனவே இருக்கா அரசாங்கத்துடைய லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஆம் ஐ எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க. அதாவது நான் தகுதியானவனா என்பது அதற்கு பொருள். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி உள்ளே போனால் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் செய்தால் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் செய்தால் எந்த மாநிலம் என்று கேட்பார்கள். அந்த மாநிலத்தில் போட்டிங்கன்னா உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா நீங்கள் புதிதாக உங்களை அதில் இணைத்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் உள்ள போய் நம்ம என்னெல்லாம் தேவையான ஆவணங்கள்னு சொல்லோம் இல்லையா, அதனுடைய ஸ்கேன் காப்பியெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஓகே ஆகிவிடும். ஒருவேளை உங்களுக்கு சார் எனக்கு ஆன்லைன்லாம் தெரியாது, வேறு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதாவது இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தின் கீழ் பெரும்பாலான மருத்துவமனைகள் வந்து விடுகின்றன. அரசுமாகட்டும் தனியார் மருத்துவமனை, பேர் சொல்லக்கூடிய மருத்துவமனையெல்லாம் வந்து விடுகிறது. அந்த மருத்துவமனைக்கு போங்க, அங்கே ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க, உதவி மையம் என்று இருப்பார்கள். நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு ஆன்லைன் பற்றி ரொம்ப தெரியாது, நீங்களே செஞ்சு கொடுத்துருங்க, எனக்கு இது எலிஜிபிளா இல்லையா, நான் இதற்கு தகுதியானவனா இல்லையா என்று நீங்களே செஞ்சு கொடுத்துருங்க, இந்தாங்க என்னோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களே இன்டர்நெட்டில் போய் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அல்லது இதற்கு என்று தனியாக உதவி மையங்கள் இருக்கும், அதையும் அணுகி நீங்கள் செய்து கொள்ளலாம். புதிதாக விண்ணப்பித்தவர்கள் உங்களுடைய கார்டை பெற மறந்து விடாதீர்கள். அந்த கார்டு கொடுப்பாங்க, நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் என்டர் பண்ணிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் பாக்கெட்டில் உங்களுடைய ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி மருத்துவ காப்பீடு அட்டை என்று உங்களுக்கு வந்துவிடும். பாக்கெட்டில் வச்சுக்கலாம். எமர்ஜென்சி உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க போய் அட்மிட் ஆகணும் அப்படின்னா உடனே அதை கொடுத்து நீங்கள் அட்மிட் செய்து கொள்ளலாம். எழுபது வயசுக்கு மேலே முற்றிலும் இலவசம். அது யாராக இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன் என்று மத்திய அரசு குறிப்பிடவில்லை. எழுபது வயசுக்கு மேலே யார் வேணாலும் போய் அந்த சிகிச்சை எடுத்துக்கலாம், அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் கவர் ஆகும் ஆண்டுக்கு குடும்பத்திற்கு. எழுபது வயசு கீழே ஏழைகளுக்கு மட்டுமே இது பொருந்தும். அந்த லிஸ்ட் மத்திய அரசு கையில் இருக்கும், அதில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.